வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். சோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க நெல் நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூலி ஆட்கள் வந்து வரமாட்டாங்க. ஒரு ஏக்கரா நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூலி ஆட்கள் பாத்தீங்கன்னா ஒரு 20 ஆள் இருந்தாதான் ஒரு ஏக்கரா நடுவாங்க. சோ அதுவே நீங்க 3 ஆள் இருந்தா நடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடலாம். நீங்க இதுவே mission nadavu போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க 3 ஆள் இருந்தாவே போதும். சோ ஒரு நாளைக்கு எவ்வளவு எத்தனை ஏக்கரா நடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா இருந்து ஒரு 5, குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஏக்கராக்குள்ளே நீங்க நட்டுலாம். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு அங்க செலவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி ஓட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா மிஷின் செலவு மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் மட்டும் தான் ஆகும். நீங்க கூலி ஆட்கள் வச்சுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் ஆகும். சோ இதுவே நீங்க ஏக்கரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 முதல் 10 மூட்டை வரைக்கும் அதிகமான கூடுதல் மகசூல் ஈட்டி தரும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க தைரியமே நடலாம். சில விவசாயிகள் சொல்லுவாங்க இது பாத்தீங்கன்னா நடவு பாத்தீங்கன்னா கரைஞ்சி போகுது, சரியா வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்ம கை நடவு நட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15வது நாள் பாத்தீங்கன்னா உரம் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம அடி உரம் கொடுத்துருவோம். ஸோ அதில் பெரும்பாலும் அடி உரம் கொடுக்க மாட்டாங்க. அடி உரம் கொடுக்கலாம், அடி உரம் பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க. அடி உரம் கொடுக்காம நட்டுட்டு நீங்க 15வது நாளுக்கு மேல நீங்க அடி மேல் உரமும் அடி உரமும் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். சோ ஒரு ஏக்கராக்கு நெல் நடவு செய்ய விதைகள் எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 15 கிலோல இருந்து ஒரு 20 கிலோ வரைக்கும் உங்களுக்கு விதை நெல் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம அடி உரம் போட வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அடி உரம் போட வேண்டாம். நீங்க mission nadavu செய்ய சொல்ல அடி உரம் போடாத நட்டாவே நல்லது. நீங்க மேல கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நாத்து விட்டு 18 முதல் 20 நாட்குள்ள பாத்தீங்கன்னா இந்த mission நடவுக்குள்ள நாத்துகளை வந்து நீங்க நட்டுடணும். சோ இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு தூர்கள் அடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் 70 முதல் பாத்தீங்கன்னா 115 தூர்கள் வரைக்கும் அடிக்குங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா குத்துல் குத்துலா இருக்கும். இது பாத்தீங்கன்னா அதிக இடைவெளி இருக்கும். 1:1 என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இடைவெளி இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிணைப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏக்கருக்கு எவ்வளவு மூட்டை மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் கிடைக்கும். அதை விட அதிகமாவே எடுக்கலாங்க இந்த mission நடவுல. அது மட்டும் இல்லாம நீங்க எளிய முறையில பாத்தீங்கன்னா களைகளை கட்டுப்படுத்தலாம். களைகள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய களைக்கொல்லிகள்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி களைகளை தடுத்தலாம். அது மட்டும் இல்லாம நீங்க கவுன்சில் ஆக்டிவ் போறதா இருந்தாலும் நான் ஒரு 7வது நாள் நீங்க கவுன்சில் ஆக்டிவ் போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஏக்கருக்கு எத்தனை ட்ரே வந்து நடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 350 ட்ரேல இருந்து ஒரு 360 ட்ரே வரைக்கும் ஒரு ஏக்கரா பாத்தீங்கன்னா நடுங்க. ஸோ அந்த ட்ரே பாத்தீங்கன்னா இந்த மிஷின் வச்சிருக்கவங்களே இந்த நடவு செய்யற மிஷின் வச்சிருக்கவங்களே அந்த ட்ரேவை எடுத்துட்டு வந்துருவாங்க. அவங்களே அந்த ட்ரேவ்ல நாத்து விட்டு அவங்களே மூடா போட்டுருவாங்க. நீங்க நாத்தை பராமரிச்சா மட்டும் போதும். ஸோ 20வது நாளுக்குள்ள நீங்க சேடை ஒரு 10 நாளுக்குள்ள நீங்க சேடை ஓட்டிடணும். சேடை ஓட்டி நீங்க சேடையை பார்த்தீங்கன்னா நல்லா பதமா வச்சிருக்கணும், நல்லா மட்டம் கட்டி. 4 வகையான மேலாண்மைகள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா 1 பாத்தீங்கன்னா கள மேலாண்மை, 2 பாத்தீங்கன்னா உர மேலாண்மை, 3 பாத்தீங்கன்னா மருந்து மேலாண்மை, 4 பாத்தீங்கன்னா பூ மருந்து மேலாண்மை. நம்ம ஃபர்ஸ்ட் எந்த பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கள மேலாண்மை ரொம்பவே முக்கியங்க. சோ ஒரு நெல் வயலுக்கு பாத்தீங்கன்னா களை இல்லா நெல் வயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கொடுக்கும், அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் அடிக்கும். சோ அது நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப பெரும்பாலான விவசாயிகள் பாத்தீங்கன்னா மிஷின் நடவுல பாத்தீங்கன்னா களைக்கொல்லி தான் அடிக்கிறாங்க. சோ அதுக்கு நீங்க எந்த களைக்கொல்லி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரீன் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரைஸ் ஸ்டார், அது பார்த்தீங்கன்னா நாவலெக்ட், அப்புறம் வந்து கிரீன் லேபிள். சோ இந்த 4 மருந்துமே நீங்க பயன்படுத்தலாம். சோ அதிகமா களைகள் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிரீன் எக்ஸ்பர்ட் பிளஸ் கூட ரைஸ் ஸ்டார் கலந்து அடிங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் வந்து கோணா வீடர் ஓட்டுறாங்க. கோணா வீடர் ஓட்டலாமான்னு கண்டீங்கன்னா களைக்கொல்லி மருந்துகளை விட கோணா வீடர் ரொம்பவே பெஸ்ட். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பயிரை டிஸ்டர்ப் பண்ணி விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேர்கள் இருக்கும். அதிகப்படியான வேர்கள் இருந்துச்சுன்னா அதிகப்படியான தூர்கள் கட்டும். ஸோ அதனால நீங்க கோணா வீடு ஓட்டுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம ஆட்கள் மூலயமா களை எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆட்கள் மூலயமா களை எடுக்கலாம். ஸோ அந்த வகையில களை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பிணைப்புகள் அதிகமா இருக்கும், நல்ல தூர்கள் பிடிக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க இந்த மிஷின் அளவோட ஆள் வச்சு கூட களை எடுக்கலாம், நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இரண்டாவதா பாத்தீங்கன்னா உர மேலாண்மைங்க. 15 to ஒரு 30 நாளுக்குள்ள போடக்கூடிய உரங்களை நீங்க எந்தெந்த உரம்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல், அதிகப்படியான தூர்கள் கட்டும், பயிர்கள் நல்லாவே செழிப்பா வளரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் உரத்துல காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம அடி உரம் கொடுக்காதால காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோவும், இரண்டாவது பாத்தீங்கன்னா யூரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 கிலோவோ, அது மட்டும் பண்ணாம நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லக்கூடிய குருணை பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோவும், யூமிக் ஆசிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோவும். ஸோ அதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பிப்ரோனில் பிளஸ் பிப்ரோனில் 0.3. ஸோ இது பிப்ரோனில் கண்டென்ட் இருக்கிறது 0.6 இருக்கிறது உங்களுக்கு 4 கிலோல வரும். இது பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ரூபா வரைக்கும் போகும். ஸோ பிப்ரோனில் 0.3 வந்து ஒரு 650 ரூபா வரைக்கும். ஸோ இது எது போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.6 சொல்லக்கூடிய பிப்ரோனில் போட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ எந்த ஒரு குலை நோயோ, பூச்சி தாக்குதலோ, இல்ல புகையானோ, இல்ல இலை சுருட்டோ, குருத்து பூச்சியோ இந்த மாதிரி தாக்குதல் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரோனில் 0.6 சொல்லக்கூடியது கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம இதுல இரண்டாம் முறை என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 25 கிலோவும், ஸோ அமோனியம் சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோவும், யூரியா பாத்தீங்கன்னா ஒரு 20 கிலோவும் கொடுக்கலாம். அது ஸோ அது எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த உரம் கொடுத்துட்டு ஒரு 45 நாள் இருந்து ஒரு 50 நாளுக்கு இடையில நீங்க இந்த உரம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம உரம் மருந்து மேலாண்மையில ஃபர்ஸ்ட் நம்ம எந்த மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குளோரிபைபாஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40%, சைபர் மத்தின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10% இருக்கிற மருந்து அடிங்க. அது மட்டும் இல்லாம கூட லாம்டா உங்களுக்கு 5 EC, acephate பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம், பிப்ரோனில் கண்டென்ட் இருக்கு 0.5 கண்டென்ட் இருக்கிற உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 100 ml பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேன் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆயிடும். அது மட்டும் இல்லாம இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான் இது எல்லாத்துக்குமே இந்த மருந்து அடிச்சீங்கன்னா கேட்கும். செகண்ட் மருந்து அதாவது பூ பூக்கும் பருவத்துல எந்த மருந்து அடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொபனோபாஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 EC, சைபர் மெத்தின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 EC. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போவே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ட்ரைகோனால் சோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம், டிபிகோனால் சோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம். அது மட்டும் இல்லாமல் 13-045ன்னு சொல்லக்கூடிய ஃபர்டிலைசர் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ. ஸோ ஒரு ஏக்கராக்கு நீங்கள் கலந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூ பூக்கும் பருவத்தில் உரம் மேலாண்மையில நம்ம எதை போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே முக்கியமானதுங்க. ஸோ நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் யூரியா போடுறாங்க, இல்லைன்னா பொட்டாஸ் கூட யூரியா கலந்து போடுறாங்க. ஸோ இது ரெண்டு காம்பினேஷனுமே தப்புங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புகையான் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்க வெறும் பொட்டாஸ் கூட போட்டுடலாம், பிரச்சனை கிடையாது. நீங்க கூட யூரியா ஆட் பண்ணாதீங்க. ஸோ அது கூட நீங்க வேற எதனா நைட்ரஜன் சத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் கண்டிப்பாவே ஆட் பண்ணலாங்க. நீங்க பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஆட் பண்ணி போடலாம். ஸோ பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளவு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 35 கிலோ போடலாம். அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கிலோ வந்து நீங்க பயிர் தரத்தை பொறுத்து நீங்க 50 கிலோ வரைக்கும் கூட கொடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுல என்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%, சல்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23% இருக்கு. நைட்ரஜன் கண்டென்ட் ரொம்ப கம்மியா இருக்கிறதால உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல கதிர் வரும் சமயத்துல பாத்தீங்கன்னா புகையான் வராது. புகையான் வராததால உங்களுக்கு பதிர் அடிக்காது. ஸோ நெல்மணிகள் நல்லாவே முத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பொட்டாஸ் போறதால உங்களுக்கு நெல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கோல்டன் கலர்ல இருக்கும், நல்லாவே குண்டு குண்டா முத்தி இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா வெயிட்டுகள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா வரும். நீங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பை நறக்க பிடிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உப்பிரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பையில பாத்தீங்கன்னா உப்பிரின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை பாத்தீங்கன்னா நீங்க அதிகமா 75 கிலோ பையில புடிச்சிட்டு போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 80 கிலோ வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா கதிரோரம் காலங்களில் நீங்க பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் போடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சொல்லக்கூடிய இந்த பூ பூக்கும் பருவத்துல இந்த மருந்து அடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, நெல் வாயில் நல்லாவே இருக்கும், அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஏக்கராவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க 50 மூட்டையிலிருந்து ஒரு 60 மூட்டை வரைக்கும் மகசூல் பெறலாம். ஸோ mission nadavu நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்க பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்கும் நெல் Vivasayam பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்றேங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த தகவல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நீங்க டெய்லி டெய்லி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லைக் அண்ட் பண்ணிக்க, ஷேர் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஸோ அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் பயோல கொடுக்குறேன், மறக்காம அதை போய் செக் பண்ணுங்க. ஸோ ஜாயின் பண்ணுறதுக்கு தந்தா ஜாயின் பண்ணிங்க. அதில் பார்த்தீங்கன்னா அன்றாட விலைவாசிகளை பற்றி நம்ம போடுவோம். நெல் ஆகட்டும், மணிலாவாகட்டும், சிறுதானியங்களாகட்டும், அது மட்டும் இல்லாமல் காய்கறிகளாகட்டும், இதனோட அப்டேட் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துடும். ஸோ அதனால் மறக்காம ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு இந்த வீடியோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.